والله ما في شيء يعني قاعدين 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 قاعدين

மூன்று நாள் பயணமாக சென்று இன்றைக்கு தமிழ்நாடு திரும்பியிருக்கிறேன் பன்னாட்டு தமிழர் நடுவம் மற்றும் வியட்நாம் தமிழ்ச்சங்கம் ஒருங்கிணைத்த அந்த மாநாட்டில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து நூற்றுக்கணக்கானவர்கள் கணக்கானவர்கள் அந்த மாநாட்டிலே பங்கேற்று உரையாற்றினார்கள் அதில் நானும் பங்கேற்று உரையாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றேன் வியட்நாம் பகுதியில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழர்கள் எவ்வாறு ஆட்சி செய்தார்கள் என்பது குறித்த விவரங்களை அதில் பங்கேற்ற தமிழறிஞர்கள் எடுத்துரைத்தார்கள் அந்த பகுதி மைசான் என்கிற பகுதிக்கு சென்று அங்கே சேதப்படுத்தப்பட்டிருக்கிற சிவன் கோயில் ஆகியவற்றையெல்லாம் நாங்கள் பார்வையிட நேர்ந்தது இந்த வாய்ப்பு கிடைத்தது இந்த பயணம் மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் நமது வரலாற்று தடங்களை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பை வழங்கியதாகவும் அமைந்திருந்தது ஒரு வெற்றிகரமான பயணம் செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்தி திணிப்பு என்பது ஒரு திட்டமிட்ட அரசியல் நடவடிக்கை இந்தியாவை ஒரே நாடு ஒரே மொழி என்ற அடிப்படையில் மாற்ற வேண்டும் என்ற முயற்சி நீண்ட காலமாக நடைபெற்று வருகிறது இந்தி ஒரு சில தான் வடக்கே பேசப்படுகிறது இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் இந்தி தேசிய மொழியாக ஆட்சி மொழியாக அலுவல் மொழியாக மாற வேண்டும் என்பது இந்தி பேசக்கூடியவர்களின் விருப்பமாகவும் செயல்திட்டமாகவும் இருக்கிறது இந்தியும் ஒரு பிரச்ச ஒரு ஒரு பிராந்திய மொழி தான் தமிழ் தெலுங்கு போன்ற மொழிகளை பிராந்திய மொழி என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் இந்தி ஒரு பிராந்திய மொழி என்பதை மறந்துவிட்டு பேசுகிறார்கள் அந்த மொழியை பிற பேசக்கூடிய மக்கள் மீது திணிப்பது அரசமைப்பு சட்டத்திற்கும் எதிரானது ஜனநாயகத்திற்கும் எதிரானது மும்மொழி கொள்கை அதில் இந்தி கட்டாயம் இல்லை என்று தர்மேந்திர பிரதான் இப்போது விளக்கம் சொல்லியிருக்கிறார் ஆனால் நடைமுறையில மூன்றாவது மொழி இந்தி என்றுதான் மத்திய அரசு நடத்துகிற கல்வி நிறுவனங்களில் இருக்கிறது மாநில அரசுகள் நடத்துகிற நிறுவனங்களிலும் அதை கொண்டு வர வேண்டும் எதிர்காலத்தில் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதாகத்தான் அவர்களின் நோக்கம் இருக்கிறது இப்போது பி எம் ஸ்ரீ என்கிற பெயரில் பள்ளிக்கூட பள்ளிக்கூடங்களை நிறுவுகிறார்கள் அந்த பள்ளிக்கூடங்களில் மூன்று மொழி திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் தாய்மொழி ஒன்று ஆங்கிலம் ஒன்று ஏதேனும் ஒரு இந்திய மொழி என்று அதில் கூறப்பட்டிருக்கிறது ஏதேனும் ஒரு இந்திய மொழி என்றால் இந்தி பேசக்கூடியவர்கள் மூன்றாவது மொழியாக எந்த மொழியை பேசுகிறார்கள் என்பதை அவர்கள் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் இரண்டு மொழியைத்தான் கற்கிறார்கள் பேசுகிறார்கள் இந்தி மற்றும் ஆங்கிலம் ஆனால் பிற மொழியை பேசக்கூடியவர்கள் தாய்மொழி ஆங்கிலம் ஆகியவற்றோடு இந்தியையும் கட்டாயம் கற்க வேண்டும் என்ற ஒரு முயற்சியை அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள் குறிப்பாக பாஜக அரசு ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்பதைப் போல ஒரே தேசம் ஒரே மொழி என்ற நிலையை உருவாக்க பார்க்கிறார்கள் ஏதேனும் ஒரு இந்திய மொழியை அல்ல ஏதேனும் அயல்மொழிகளை கூட அயல் நாட்டு மொழிகளை கூட படிக்க அதிலே திறமைகளை வளர்த்துக்கொள்ள மொழி திறன்களை வளர்த்துக்கொள்ள அனைவருக்கும் உரிமை இருக்கிறது தமிழ்நாட்டிலே பிரெஞ்சு மொழியை கூட கற்றுக்கொள்கிறார்கள் அது தனிநபர்களின் விருப்பம் ஆனால் இது தேசிய கல்விக் கொள்கையிலே ஒரு கொள்கை நிலைப்பாடாக வைத்து இந்தி அல்லாத பிறமொழி பேசக்கூடிய மக்களின் மீது திணித்து சில பத்தாண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு உள்ளிட்ட இந்தி அல்லாத பெருமொழி பேசும் மக்களை இந்தி பேசக்கூடிய இந்தி வாழாக்களாக மாற்றுவது தான் அவர்களின் நோக்கம் அதைத்தான் நாம் எதிர்க்கிறோம் கூடாது என்கிறோம் ஆனாலும் அவர்கள் அவர்களின் பிடிவாதத்திலிருந்து கொஞ்சம் கூட தகர தளரவில்லை மாறவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்திக்கு இந்தி திணிப்புக்கு இந்திக்கு அல்ல இந்தி திணிப்புக்கு

கூட்டியில் உள்ள அவர்களும் ஒத்துக்கொள்ள வேண்டும் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் இந்தியா கூட்டணியில் இருப்பதனாலேயே நாம் வந்து அவர்கள் கருத்துக்கு இணங்கி போக வேண்டும் மொழி கொள்கையிலே இணங்கி போக வேண்டும் என்று இல்லை இந்தியா கூட்டணியில் இருந்து கொண்டேதான் இந்த கருத்தை திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் வலியுறுத்துகிறோம் அதில் இந்தியா கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் உள்ளிட்ட அனைவருக்குமானது தானது இது பாஜகவுக்கு மட்டுமல்ல காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே இந்தி திணிப்பு இங்கே நடந்திருக்கிறது அப்போதும் எதிர்த்திருக்கிறோம் மீண்டும் காங்கிரஸ் வந்து இந்தியை திணித்தால் அப்போதும் எதிர்ப்போம் அந்த நிலைப்பாட்டில் எப்போதும் உறுதியாக இருப்போம் எந்த தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தி அல்லாத பிறமொழி பேசக்கூடிய மக்கள் மீது அவர்களின் தாய்மொழியை ஏன் திணிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து அதுதான் இந்தியா முழுவதும் நிலை பெற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் அப்புறம் அத வந்து அமராவதி உரியோட வந்து ஒரு Vedanta வாதம் பேசுகிறார் அவருடைய அரசியலை இங்கே நிலைநாட்ட வேண்டும் என்று விரும்புகிறார் அவர் கர்நாடகாவிலே இருந்தால் நான் கன்னடன் என்பார் தமிழ்நாட்டிலே வந்தால் நான் தமிழன் என்பார் ஆர் எஸ் எஸ் கூடாரத்திற்கு போனால் நான் இந்து என்பார் இப்படி பலவேடம் போடக்கூடியவர் அண்ணாமலை ஆகவே அண்ணாமலையின் பேச்சுக்கு தமிழ்நாட்டில் யாரும் உரிய முக்கியத்துவம் தரமாட்டார்கள் அவர் பேசுவதை விதண்டாவதமாகத்தான் கருதுகிறார் விஜயுடைய கட்சி தொடங்கி முதலாம் ஆண்டா இல்ல அவரு ரெண்டு வருஷத்து கட்சி தொடங்கிட்டார்ல கட்சி துறையா நினைக்கிறேன் தொடங்கும் போதே வாழ்த்து தெரிவிச்சுட்டேன்